எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா Lion Safari. Lion Safari வந்து எங்கே இருக்குன்னா வண்டலூரில் இருக்குது. வண்டலூருக்கு வந்து லயன் சஃபாரி யார் போகாத இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். சில பேர் வரணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆனால் சின்ன வயசில் வந்ததாக இருக்கும், இன்னும் வரல, பார்க்க முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ லயன் சஃபாரின்னு ஒரு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு 7 வருஷம் 5 வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க நம்ம லயன் சஃபாரி வீடியோக்குள்ளே போவோம். லயன் சஃபாரிக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் இங்கே தான் வெயிட் பண்ணணும். குறிப்பிட்ட மெம்பர்ஸ் சேர்ந்து அப்புறம் தான் வேனே எடுப்பாங்க. ஸோ நம்மள வேனில் ஏறியாச்சு, நெக்ஸ்ட் போவோம் வாங்க.
இப்படியே பிடிச்சிக்கணும், அவ்வளோதானே? ஓகே.
இந்த இடம் என்ட்ரி பார்த்தீங்கன்னா வகை வகைங்களாக மான்கள் இருக்கும். மான்லேயே வெரைட்டி நிறையா இருக்குல்ல, ஸோ அதில் நிறைய மான்கள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மான்கள் கூட்டமே இருக்குது. ஒரு மான் இந்த ஓலை கொட்டாய் கீழே படுத்துட்ருக்கு. அடுத்தது அப்படியே போனோன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-100 மான்கள் இருக்கும். இந்த பாருங்க மான்கள் கூட்டத்தை. இது என்ன மான் பேர் தெரியல, ஆனால் புள்ளி மான் கிடையாது. நல்ல சைஸே பெரிய சைஸில் இருக்குது. ஒரு முட்டு முட்டிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளாம் காலி. எவ்வளோ அழகாக இருக்குது குட்டி, இன்னாமா அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு இதில் ஒரு கட் வீடியோவும் கிடையாது, அப்படியே வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ நீங்கள் இங்கே வந்தால் கூட யூஸ் ஆகும் உங்களுக்கு. லயன் சஃபாரி போகிறதுனா கூட இந்த வழியாக தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேர் வர முடியாது, தூரத்தில் இருப்பீங்க. சில பேர் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க, ஃபாரின் போயிருக்கலாம். ஸோ இது நல்லாயிருக்கும் இதில் நீங்கள் பார்க்குறது. லயனை பார்க்க வந்தாச்சு. இங்கே டோர் இப்படி தான் க்ளோஸ் ஆகும், ஓப்பன் ஆகும். ஏன்னா சிங்கம் வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜுராசிக் பார்க் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு என்ட்ரி ஆவாங்க உள்ளே ஜுராசிக் பார்க் அந்த வேர்ல்டுக்குள்ளே. அப்போ வந்து பின்னாடி அது ஃப்ரண்ட்டில் இருக்க டோர் ஓப்பன் ஆகும். கார் அதுக்குள்ளே போனதும் அந்த ஓப்பன் ஆன டோர் வந்து க்ளோஸ் ஆகிடும். அகெயின் இன்னொரு டோர் முன்னாடி இருக்கும், அது ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம அப்படியே கார் உள்ளே வந்துடலாம், மறுபடியும் அது க்ளோஸ் ஆகிடும். அந்த மாதிரி தான் சிஸ்டமில் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாமே பக்காவான சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. டோர் ஓப்பன் ஆயிடுச்சு, உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். வாங்க சிங்கத்தை பார்த்து நாலு கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்டு வருவோம்.
அது வரைக்கும் போடுறான். இதே கூண்டுக்குள்ள வச்சுருக்கோம். இங்கே தான் இருக்கும்.
ஏண்டா என்னை டிவியில் பார்த்துருப்பீங்க, கூண்டில் பார்த்துருப்பீங்க, ஏன் வேட்டையாடும் போதும் பார்த்துருப்பீங்க, ஏண்டா இங்கே வந்து பார்க்குறீங்கன்னு அது பார்த்துட்டு திரும்பிடுதுங்க வெறுப்பாகி.
அது போயிட்டு வருவாங்க, அங்கே நிற்பாங்க.
அது திரும்பி பார்த்துச்சா?
அங்கே நிற்பாங்க. யூட்டன் அடிச்சுட்டு வருவாங்க.
வயசாயிடுச்சு அதுக்கு ரொம்ப.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே இங்கே பார்த்தா ஃபீமேல் லயன் உட்காந்துட்டு இருந்தது. இருக்கிற இடமே தெரிலங்க, மாட்டினா அவ்வளோதான் போல.
கண்ணு தெரியல. குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம்
டயர்டாக இருக்கும். அதெல்லாம் உள்ளே நம்ம இறங்கும் போது தான்.
கூட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப காமா இருக்கு.
அவ்வளோதான் பார்த்தாச்சு. அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இந்த சைடு திரும்பி உட்காந்துருக்காங்க. ஸோ கரெக்டான வே பண்ணியிருக்காங்க. அந்த சைடு பார்க்கும்போது அவங்க ஃபேஸ் தெரியுது, கிளியராக பார்க்க முடியுது. ஃபீமேலை சரியாக பார்க்க முடியல, தூரமாக இருந்தது. ஆக்சுவலாக கேமராவில் சரியாக தெரியாது. ஆனால் மேல் நல்லா கிளியராக பக்கத்துலேயே எடுத்தோம், பக்கத்துலேயே போனோம்.
யூட்டன் யூட்டன் இப்போ மேல் அழுந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். இங்கே இருக்குடா. ஏய் இங்கே இருக்கு பாருடா. இதோ அப்படியே வை, அப்படியே வை. யூட்டன் அடிப்பாங்க, அது வரைக்கும்.
வண்டி போறதுல.
சரி இல்லை, அப்படி உட்காந்துக்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லயன் சஃபாரி பார்த்தாச்சு, கிளம்பிட்டோம். இப்போ மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது அப்போ வீடியோ எடுக்கல அதிகமாக. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக லயன் சஃபாரி போங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நம்ம சிங்கம்லாம் பக்கத்தில் பார்த்ததில்ல. ஸோ இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வயசான லைன் தான் இருக்குது, சோதாவாக பத்துக்கினே இருக்குது எப்போ பார்த்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.